சூப்பரு. ஆகா, சுட சுட இருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ யூஎஸ்ஏல வந்து கேண்டிலாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ப்பா, வாங்க முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம். அது உண்மையா இல்லை பொய்யான்றது. கம்மிஸ் இருக்குது, அதாவது அந்த ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்குது. இப்போ முக்கால் கிலோங்க, முக்கால் கிலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கெட்டாக தான் இருக்குது. அண்ணன் உள்ளே போகும்போது ஒன்று, வரும்போது ஒன்று, ஒன்று ஒன்றா எடுத்து வீசணும். 25 பீஸ் இருக்குமா இதில். ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க போல். பாருங்க, 5 ஸ்டார் மாதிரி இருக்கா, இப்படி இருக்குதுங்க. எவ்வளோ ப்ராடக்ட் பாருங்க, திரும்புகிற திசையெல்லாம் அவ்வளோ ப்ராடக்டாக வச்சுருக்காங்க. என்னது ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்கும் போல் ஒரு ஒரு பிராண்டுக்குள்ளேயுமே. நான் தான் அதிகமாக சேல் பண்ணுவேன், நீ தான் அதிகமாக சேல் பண்ணுவேன், யார் வந்து டாப் பிராண்டாக வரும்ன்றதை பார்க்கலான்னு சொல்லி அதுக்கு விளம்பரம்லாம் பண்ணி இந்த மாதிரி ப்ரொமோஷன்லாம் கொடுத்து பயங்கரமாக சேல்ஸ் பண்ணுறாங்க போல். வேறு லெவல் தரமாக மார்க்கெட்டிங் பண்ணி என்னென்னவோ பயங்கரமாக பிராண்டிங் பண்ணுறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. அதான் ஃபுட் ரிவ்யூலாம் நம்ம பண்ணி உட்காந்து தினமும் ரெண்டு ரெண்டு வீடியோவாக எடுத்து இங்கே நம்ம இருந்தோம்னா அடுத்த ஒரு 2 மாதம் 3 மாதம் தாராளமாக ஒரு உங்களுக்கு ஒரு 500 இந்த ஒரு 600 வீடியோவாவது ரெடி பண்ணிடலாம் போல். அவ்வளோ ப்ராடக்ட்ஸு, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. இருங்க இருங்க, இங்கே கேண்டி வந்துருச்சு. கேண்டினா யூஎஸ்னாலுமே எல்லாருமே வந்து போனோம்னா கண்டிப்பாக வந்து சாக்லேட்டு கேண்டி தான் வாங்கிட்டு வருவாங்க. அதை உங்களுக்கு காட்டிடுறேன். அதோட ப்ரைஸ் எல்லாம் உண்மையான ப்ரைஸ் நம்ம இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ யூஎஸ்ஏல வந்து கேண்டிலாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ப்பா, வாங்க முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம். அது உண்மையா இல்லை பொய்யான்றதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா, கண்டுபிடிப்போம். கம்மிஸ் இது வந்து அந்த இது மாதிரி இருக்கும், ஜவ்வு மிட்டாய் மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்குமே. அது எவ்வளோ இருக்கும்? கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. 368 கிராமுங்க, 1/4 கிலோவுக்கு மேலே இருக்குது. குழந்தைங்க யாராவது வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும். நம்ம வீடியோவில் காட்டியிருக்கலாம் குழந்தைங்க எப்படிலாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னு. Chocolate bar $2, spearmint hard கேண்டினே போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, கூழாங்கல் மாதிரி இருக்கு. லாலிபப்பு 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 எவ்வளோ இருக்கு பாருங்க லாலிபப்பு. இதில் இருங்க எடுத்து காட்டுறேன் எவ்வளோ இருக்கு. இவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 20வது இருக்கும், 20 25வது இருக்கும். ஓ, 45 மினிட்ஸில் க்ளோஸ் பண்ணிடுவான்றாங்க. ஓகே, பாருங்க, 2 3 எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் போகுதுன்றதை நம்ம இதில் பார்த்துருவோம். இருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மிஸ் இருக்குது. அதாவது அந்த ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்குது பாருங்க. வாம் மண்புழு மாதிரி சூப்பராக இருக்குல்ல டிசைன். இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வித்துடுறாங்க. வந்துட்டான்ல தலைவன். பாருங்க ஜெம்ஸு எவ்வளோ பெரிய பேக்கெட்டு. அப்பா முரட்டுத்தனமாக இருக்கான் தம்பி. 700, அதாவது முக்கால் கிலோ, முக்கால் கிலோங்க. முக்கால் கிலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதுதான் 2 வாங்கினா அது ஆஃபர் மாதிரி போட்டிருக்காங்க போல். ஒன்று வாங்கினா வந்து கிட்டத்தட்ட $9 போட்டிருக்காங்க. $9ங்க இது. 800 கிராம், கிட்டத்தட்ட 800 கிராம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நார்மலு. இதுக்குள்ளே வந்து இன்னொரு டிசைன் ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க இன்னொன்றுத்துல. இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. உண்மையாலுமே இது எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே பாருங்க, உள்ளே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு லேயர் தனியாக ஒன்று போட்டிருக்காங்க. சாக்லேட் கேண்டி கோட்டட் பீனட். பீனட்டை உள்ளே ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இதெல்லாம் கோட்டிங்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது, $9. பீனட் வந்து நம்ம ஊரில் தாங்க சீப்பாக இருக்குது. பீனட் வந்து நம்ம தைவான்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஆல்மண்டுக்கு ஈக்குவலாக விற்கிறாங்க. அதாவது பாதாமுக்கு ஈக்குவலான ப்ரைஸில் தான் உங்களுக்கு வந்து பீனட்டே கிடைக்குது. அதாவது வேர்க்கடலை நம்ம ஊரில் வந்து அது ரொம்ப சீப்பாக நினைக்கிறோம். நிறைய பேர் வந்து அதை விரும்பி சாப்பிடவே சாப்பிடாதுங்க பசங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமாவது அவங்க வந்து திருந்தணும். பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்ல கொலஸ்ட்ரால்லாம் நிறைய இருக்குன்றாங்க. கண்டிப்பாக நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம ஊரில் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அதேமாதிரி நெல்லிக்காய்லாம் ஓகேங்களா. ரொம்ப அட்வைஸ் பண்ண விரும்பல, வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இன்னும் இருக்குது நிறைய விஷயங்கள் இருக்குது, காட்டுறேன். அதுதாங்க ஜெம்ஸ் பார்த்துட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி sugar free made with stevia extract. ஸ்டெவியானா என்னன்னே தெரியலையே நமக்கு. ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க போல். பாருங்க, 5 ஸ்டார் மாதிரி இருக்கா? இங்கே பாருங்க, 5 ஸ்டார் 5 ஸ்டார் ஒரே ஒரே கிட்டத்தட்ட $4 தோராயமான்னு வச்சுப்போம். 3.69 கேரமல். ஆகா, பார்க்குறது எவ்வளோ அழகாக அப்பீலிங்காக பண்ணியிருக்காங்க. எல்லாமே கிட்டத்தட்ட $6 தான் இருக்குது. பேக்கிங்கெல்லாம் அதெல்லாம் சேர்த்து தானே, மார்க்கெட்டிங்கு பேக்கிங்கு எல்லாம் சேர்த்து தான் ப்ரைஸு. இது நல்லா இருக்கே இன்னும் பார்க்குறதுக்கு. டவ் ஷாம்பு தான் நான் பார்த்துருக்கேன். டவ்வில் சாக்லேட்டும் கூட இருக்கு போல். பாருங்க என்ன அழகாக ப்ரெசன்ட் பண்ணுறாங்கல்ல. $6.
மேலேயும் டவ் இருக்காப்புல. பாட்டு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. வந்துட்டான்ல வந்துட்டான்ல வந்துட்டான்ல, காலை காலை. Hershey's milk chocolate with almond. ப்ரைஸை பார்த்துக்குங்க. 25 பீஸ் இருக்குமா இதில்? ஓ, இதை சொல்கிறாங்க போல். உள்ளே இருக்க ஒரு ஒரு கட்டத்தையும் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் நினச்சேன் ஒரு பேக் எடுத்தால் அதில் 25 இருக்கும்னு. என்னடா அது பித்தலாட்டமாக இருக்குன்ற மாதிரி சண்டை போட போயிருப்பேன். வாங்க, இதில் வந்து ஆல்மண்ட்லாம் இருக்குது. இது வெறும் மில்க் சாக்லேட்டு. ஆனால் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ப்ரைஸ் தாங்க. அப்புறம் ஆல்மண்டுக்கு உண்டான மரியாதை போச்சுடா உங்களால், அது மீறி ஆகிப்போச்சு. இது வந்து ஸ்பெஷல் டார்க்குன்னு போட்டிருக்காங்க. டார்க் சாக்லேட் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. அதெல்லாமா பார்த்து சாப்பிட்றோம் நம்ம. இங்கே பாருங்க, கேட்பரி டெய்ரி மில்க்கு. நம்ம ஊரில் இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் கமெண்ட்டில், நம்ம ஊரில் வந்து டைரி மில்க் எவ்வளோ விலை விற்குதுன்ற. இங்கே பாருங்க, ஹெர்ஷியஸில் வந்து இந்த மாதிரி தனித்தனியாகவும் இருக்குதுங்க. மில்க் சாக்லேட்னு போட்டிருக்காங்க. நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ஹெர்ஷியஸ் வந்து நம்ம சின்ன வயசுலேயே பார்த்துருந்துருப்போம். நிறைய பேர் வந்து ஃபாரின் போயிட்டு வந்தாங்கன்னா, அதாவது மெயினாக யூஎஸ்லேருந்து வரவங்க எல்லாருமே வந்து ஹெர்ஷியஸில் அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாக்லேட்ஸ் நம்ம நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்போம். சின்ன சின்ன யூனிட்ஸாக இருக்கும். அதில் வந்து பிளாக் கலரு, ஒயிட் கலரு, அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர்னு நினைக்கிறேன். இந்த 3 கலரும் 4 கலரும் இருக்கும்னு நினைக்கிறேன் சம்திங். அதில் வந்து ஒரு கலர் மட்டும் ரொம்ப கசப்பாக இருக்கும். அது டார்க் சாக்லேட் போல். அது நம்ம சின்ன வயசுல தெரியாது. ஆர்வமாக எடுத்து வாயில் போடுவோம், மூஞ்செல்லாம் மாறி போயிடும் அதை சாப்பிட்டதுக்கப்புறம். அந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. கிஸ்ஸஸ், இதை பாருங்க, கிஸ்ஸஸ் ரெயின்போ ப்ரௌனி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கலர் கலராக இருக்க அந்த உருண்டைகள்லாம் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, கிஸ்ஸஸ். இந்த குல்லா சாக்லேட் தான் நிறைய பேர் நம்ம சாப்பிட்ருப்போம். அது எடுத்த உடனே வந்து அதுவே முன்னாடி வருது. அந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பாருங்க, அந்த கிஸ்ஸஸ் வந்து எவ்வளோன்றதை இங்கே போட்டிருக்காங்க. எவ்வளோ என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல. இங்கே டிசைனராக இருந்தோம்னாலுமே எக்கச்சக்கமாக சம்பாதிக்கலாம் போல். அவ்வளோ அழகாக தத்ரூபமாக சூப்பர் சூப்பராக பண்ணுறாங்க பேக்கிங் டிசைனிங்லாம். அந்த வரைக்கும் பாருங்க, ஹெர்ஷேஸ் நகெட்டுன்னு இருக்கு. இது மாதிரி இருக்காது, இன்னும் தட்டையாக இருக்கும். இது மாதிரி இருக்குமா பாருங்க. இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்துக்குங்க. அதுதான் ஊருக்கு போகிறாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ஊரில் இருக்காங்கன்னா வாங்கிட்டு வர சொல்கிறீங்கன்னா இதெல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்து வச்சுட்டு எனக்கு இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னு நீங்கள் டிமாண்ட் பண்ணி கேட்கலாம். ஏ யாரை ஏமாத்துறேன், நான் ஆல்ரெடி ப்ரைஸ் எல்லாம் பார்த்துட்டேன்.
என்னையே ஏமாத்துற நீ எனக்கே ஊதி அடிக்க பார்க்குறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஆர்கியூ பண்ணி வாங்கி சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் காசை போட்டு விட்டு வாங்கின்னு வா எனக்கு இதெல்லாம்ன்றத மாதிரி நீங்கள் உரிமையாக கேட்கலாம். இன்னும் அவன் ஏதாவது காசை சொன்னானா, ஏப்பா நானே காசு இல்லாமல் இருக்கேன் நீ வேறு கம்முன்னு இருந்தானா, சரி இந்தா நான் காசை போடுறேன் எனக்கு தெரியும் ப்ரைஸு, அந்த கடையில் போய் வாங்கிக்கன்னு நீங்களே அட்வைஸை பண்ணி அவனுக்கு அட்ரஸையும் போட்டு விட்டுறலாம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்தையும் போட்டுறேன் அட்ரஸ்லாம். ஓகேங்களா? சூப்பரில் எவ்வளோ இருக்குல்ல பார்க்க பார்க்க கண்ணு பூத்து போச்சு, அவ்வளோ இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, டார்க் சாக்லேட்டாக சூப்பராக இருக்குது. இந்த M&M brand வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிராண்டு. பாருங்க, $9 கிட்டத்தட்ட $9 விற்கிறாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய பாக்கெட்டாக தான் இருக்குது. அண்ணன் உள்ளே போகும்போது ஒன்று, வரும்போது ஒன்று, ஒன்று ஒன்றா எடுத்து வீசணும். ஆகாகா அள்ளுதுல பார்த்தாலுமே எனக்கு இப்போ சுகர் லெவல் கூடிட்டு இருக்கும் போல், பார்க்குறதுக்கே அப்படி ஆகுது எனக்கு. ஒரு டெம்டிங்காக அப்படியே ஒரு மாதிரி சாப்பிட்டா மாதிரியே எனக்கு இப்போ ஒரு ஃபீலிங். எனக்கு சொல்ல போனால் கடைக்கு நம்ம வந்து வாங்கலாம் தேவையில்லை, வேடிக்கை பார்த்தாலுமே நமக்கு மன நிறைவாயிடுது. அவ்வளோ இருக்குதுங்க, எப்பா முடியலை. இங்கே பாருங்க, 90s kids இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இந்த டாயெல்லாம் விளையாடி இருப்போம் நம்ம சின்ன வயசுல. ஆனால் இப்படி இருக்காது, கையில் வச்சு இப்படி தள்ளி விடுற மாதிரி இருக்கும். இதுக்குன்னு இப்போ கன்னெல்லாம் வேறு வச்சுட்டாங்க போல. என்னென்னலாம் அட்வான்ஸ்டாக போய்கிட்டு இருக்காங்க. ப்ரைஸை பாருங்க, $4 கிட்ட போல, 4.29 போட்டிருக்கு. சூப்பர்ல. குருநாதா முடியல குருநாதா, கேப்பே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு குருநாதா. 2 ரூபா தான் போயிருக்கு குருநாதா. எவ்வளோ இருக்கு பாருங்க. ஏதாவது சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி டிசைன் பண்ணி பேரை வச்சிடுறாங்க, அழகழகாக பேக்கிங்கை பண்ணி. என்னால் இதுக்கு மேலே பொறுமையாக காட்ட முடியல. இங்கே பாருங்க, இந்த ஸ்விஸ் மிஸ்ன்றது வந்து சூப்பரான பிராண்டு, நல்லா இருக்கும்னுவாங்க. இது சாக்லேட் அந்த ட்ரிங்க்கு, அதோட ப்ரைஸஸ்லாம் இங்கே இருக்குது. அது வந்து பெப்பர்மின்ட்டு ஃப்ளேவரா. இதெல்லாம் அந்த கெல்லாக்ஸ் கார்ன்ஃப்ளேக்ஸு, கெல்லாக்ஸு இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்ற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்லாம் இருக்குது. ஆகா இங்கேயும் இருக்குதுங்க. நான் அங்கேயோட முடிஞ்சிடலன்னு நினச்சேன், இங்கேயும் இருக்கான் இவ்வளோ வெரைட்டி. இங்கே பாருங்க, இங்கேயும் சாக்லேட்டுக்கு இவ்வளோ செக்ஷனு. என்னடா இது, இந்த ஊரில் இவ்வளோ சாக்லேட்டாக சாப்பிடுவாங்க? ஐயோ, எனக்கு சாக்லேட் பிடிக்கும் தான், எனக்கே இப்போ வந்து சாக்லேட் பிடிக்காத மாதிரி ஆகிப்போச்சு பார்த்து பார்த்து. எவ்வளவு கொஞ்சம் கேப் விடுங்கடான்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கே போர் அடிச்சுட்டுக்கோன்னு நினைக்கிறேன் நான் சாக்லேட்டாக காட்டி காட்டி காட்டி. ஆனால் இதில் வந்து இன்னும் இதுலாம் ப்ரைஸஸ்லாம் அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல் அவசர அவசரமாக. நாளைக்கு காலைல வந்து அரேஞ்ச் பண்ணி கிளியர் பண்ணிடுவாங்க போல். ஆனால் இங்கெல்லாம் ஓகே, இதெல்லாம் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பூக்கள் மட்டும் என்ன தப்பு பண்ணுச்சா என்ன? அதனால் அவங்களையும் காட்டிடுவோம். இங்கே பாருங்க பூ, ஆனால் எதுவுமே ஒரிஜினல் மாதிரியே தெரியல, எல்லாம் பிளாஸ்டிக் பூ மாதிரி தான் தெரியுது. ப்ரைஸஸ் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஆனால் எதுவுமே எனக்கு வந்து ஏதோ ஆர்டிஃபிஷியலாக தர்ற மாதிரி இருக்குது. வாசனை ஏதாவது வருதா? எல்லாம் டூப்ளிகேட் போலங்க. இதெல்லாம் டூப்ளிகேட் தான் நினைக்கிறேன். ஆமாம், இதெல்லாம் டூப்ளிகேட்டு. சரிங்க, இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? சூப்பராக எல்லாத்தையும் சுற்றி காட்டியாச்சு. செல்ஃப் செக் அவுட்டும் இருக்குது. நம்ம லைனில் நின்று பே பண்ண வேணாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பியர் ஒயின்லாம் இருக்குது. நம்ம வேணால் இன்னொரு நாள் வந்து நான் அதை காட்டுறேன் டைம் இருந்தால். சரி, சூப்பரில் உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக காட்டியாச்சு. எனக்கும் மனநிறைவாக இருக்குது வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்ததுல. ஓகே, உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிட்டேன். அதனால் உங்களுக்கு என்னென்ன தேவையோ வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் யூஎஸில் இருக்காங்களோ, இந்த ஏரியாவில் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி கேட்கலாம், எனக்கு இதை வாங்கி வை, அதை வாங்கி வை, எடுத்துகிட்டு வந்துட்டு வரும்போது அப்படின்ற மாதிரி. ஆனால் தொந்தரவு பண்ணாதீங்க, எனக்கும் தெரியும் ரொம்ப கஷ்டம். ஃபாரின்லேருந்து வரும்போது வந்து நம்மளால் வந்து இவ்வளோ தான் பேக்கேஜ் எடுத்துகிட்டு வரோன்ற மாதிரி நம்ம ஒரு லிமிட்டில் இருப்போம். இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் ஆட் பண்ண ஆட் பண்ண என்ன ஆயிரும்னா உங்களுக்கு வந்து காஸ்ட் அதிகமாகும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அதனால் ரொம்ப தொந்தரவும் பண்ணாதீங்க. இல்லைன்னா அவங்க வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ஒரு மாதிரி கடுப்பாயிடுவாங்க. ஃபாரினில் இருக்கவங்களாம் சப்போஸ் பார்த்தாங்கன்னா, என்ன நீ ஃபாரின்ல இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறோமா நீ சொல்கிறதெல்லாம்ன்ற மாதிரி. ஆமாம், நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு சில சமயம் சொல்லுவாங்க, ஆனால் நம்மளால் அவ்வளோத்தையும் வாங்கிட்டு போய் தர முடியாது. ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான ஐட்டங்கள் வாங்கிட்டு போக முடியும். ஆனால் ஒரு சிலது வந்து வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட பட்ஜெட் இருக்காது, இல்லைன்னா இடம் இருக்காது. அந்த அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான விஷயம். அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி கேட்க வேணாம், கேட்டு பாருங்கள். நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி பாருங்கள். எடுத்து வந்தால் சந்தோஷமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, முடிச்சுப்போம். டைம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சு. பத்திரமா வீடு போய் சேரணும், போயிட்டு தூங்க வேண்டியதுதான், கண்ணை கட்டுது. ஓகே, பார்ப்போம். Bye bye.